Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சுட்டு சூப்பரான சாஃப்டாக ஜூஸியாக நல்ல க்ரீமியான ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் 4 வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 தக்காளியை பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்து எடுத்துக்கிட்டோம். இது கூடவே வந்து மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் தந்தூரி மசாலா, 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இந்த மசாலாக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கவே இல்லை. அந்த வெங்காயம் தக்காளியில் வந்து தண்ணியை வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நான் அந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பிளேட் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் பிளேட்டில் பாத்திரம் எதனாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு எது வந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 தொடையோட சிக்கன் பீசஸ் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், கவச்சி வடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி நான் 2 தொடை பீசஸ் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடை பீஸ் தான் எடுக்கணும்னு இல்லை, லெக் பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல் சிக்கன் கூட எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க சிக்கனில் வந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துருவோம். நான் வந்து அந்த கிரேவி வந்து கொஞ்சம் நிறைய இருக்கணுன்றதுக்காண்டி வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் சிக்கனோட அளவுகளை பொறுத்துட்டு இந்த கிரேவியோட அளவுகளையும் வெங்காயத்தோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸை வந்து எடுத்துருக்கிறேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கலாம், நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது கூடவே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குவோம். நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கிறனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த தக்காளி லெமன் ஜூஸோட தண்ணியே போதும். பாருங்கள் எவ்வளோ வாட்டராக இருக்குன்னு பாருங்கள். இதுவே போதும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். எல்லா சைடும் பின் சைடாக நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா வந்து தேய்ச்சி விட்டுடுவோம். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா உப்பு உரப்பு எல்லாமே பிடிச்சி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்திருக்கும். நீங்கள் சிக்கனில் வந்து எவ்வளோ வெரைட்டி வந்து செஞ்சு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம சாஃப்டாக ஜூஸியாக நல்லா க்ரீமியாக நல்லா கிரேவியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒரு மணி நேரம் அப்படியே வந்து ஊறட்டும். ஒரு மணி நேரத்துக்கு குறைய வந்து ஊற வைக்காதீங்க, உப்பு உரப்பு எதுவுமே பிடிக்காது. 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா வந்து சாஃப்டாக வந்து ஊறி இருக்குது. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி அந்த வச்சுருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, இந்த பேஸ்ட், இந்த மசாலாவை எல்லாத்தையுமே இதில் கூடவே சேர்த்துப்போம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த வெங்காயம், இந்த தக்காளியில் இந்த ஜூஸ் தான் தண்ணியில் மட்டும் தான் வந்து வேகணும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருவோம். நல்லா வெந்து வந்து வரட்டும். சிக்கன் வேகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு 10-15 முந்திரி பருப்பை ஒரு அரை மணி நேரம் தண்ணி நல்லா ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு முந்திரி பருப்பை மட்டும் சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இந்த திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. இது நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து தண்ணி ஊறி வந்திருக்கு. நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் தனியாக நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இருக்கட்டும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஊறி வந்திருக்கு. அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பு தயிரை வந்து சேர்த்துருவோம். நல்லா க்ரீமியாக வந்து கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். மெதுவாக வந்து பரட்டி போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் மூடி போட்டுருவோம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இடையில நல்லா வந்து பார்த்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காதனால அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே கெட்டியாகி சிக்கன் நல்லாவே வந்து வெந்து வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். நல்லா க்ரீமியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சிக்கன் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.